மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்ப அணி
ம். திமுக தகவல் தொழில்நுட்ப அணியுடைய செயலாளர்.
செயலாளர் செய்திருப்பது கண்டனத்திற்குரியது.
ம். ம். ஆமாம்.
edappadi palanisamy யை ட்ரௌசரோட போட்டு ம்
ம். அதான் செந்தில் வருவார்ல கவுண்டமணி படங்கள்லாம் டவுசர் போட்டுக்கிட்டு, அந்த மாதிரி தோற்றத்தில் அவர் இருக்கிறாருங்கிறதுனால அப்படி ஒரு கார்ட்டூனை வந்து போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அது அதிமுகவினர் அதை வந்து ரசிக்கவில்லை.
ரசிக்கவில்லை அவர்களுக்கு.
அவங்க ஆட்சியில் இருந்தப்போ ஒரு கார்ட்டூன் ஒன்று போடப்பட்டதில்ல, சவுக்கு சங்கர் சொல்லி கார்ட்டூன் பாலான்னு ஒருத்தர் போட்டார்ல ஒரு கார்ட்டூனு.
ம் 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 அதாவது கையை வந்து எங்கேயோ மறைச்சு ஒரு ஒரு போர்னோகிராஃபி மாதிரி இருந்தது.
ஆமாம், மாமனாரின் இன்பவெறி போஸ்டர் மாதிரி போட்டாப்புல ஒரு கார்ட்டூனு. அதுதான் அவங்கள அதிமுக ஹாப்பி அடைய வச்சுது.
ம்
ஏன்னா நம்ம பொதுச் செயலாளர் வந்து கவர்ச்சியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க.
ம் ம்
இந்த கார்ட்டூனை பார்க்குறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, வரைய தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
வரைய தெரியல ஐடி விங். ம்
அதான் திமுக ஐடிவிக்கு ஏன் இந்த வேலை, கார்ட்டூனிஸ்ட் பாலாவிடம் சொல்லி அது போலவே கவர்ச்சிகரமாக edappadi palanisamy யையும் இன்பதுரையையும் மற்ற ஏனைய அதிமுக தலைவர்களையும் வரைய வைத்திருக்கலாம் அப்படின்னு.
ம் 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 அதை வந்து சவுக்கு சங்கரே கூட ஷேர் பண்ணியிருப்பாரு.
ஆமாம், சவுக்கு சங்கரே ஷேர் பண்ணியிருக்கிறாரு.
ம். அடுத்ததா இடிக்கு வருவோம்.
ம் ம்
இடி வந்து பல தொடர்ந்து ஒரு 10 மாதங்களாக செருப்படி வாங்கி கொண்டிருக்கிறது.
ம்
கவிதா வழக்கா இருக்கட்டும்,
அப்படியே சொர்ணம் வர மாட்டேங்குதா?
முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி வழக்கா இருக்கட்டும், அப்புறம் இந்த டாஸ்மார்க் வழக்கா இருக்கட்டும்.
ம்
நேத்து அதாவது இடி வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க, வந்து இது பண்ணணும் அப்படின்னு.
ம்
பார் அசோசியேஷன் தான் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணணும்னா திரும்பி வாங்கிட்டாங்க.
ம் இல்லை, இடி எதோ செஞ்சுருக்காங்க, சம்மன் அனுப்புகிறாங்க, சீலு வைக்கிறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க.
ம் ம்
கோர்ட்டுக்கு போகும்போது தான் தெரியுது இடிக்கு இப்படி எந்த உரிமையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த ஒரு உரிமையும் இல்லை ம்
நீ எப்படி வீட்டுக்கு சீலை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்டால் அதுக்கு இடியுடைய வழக்கறிஞர் ரமேஷ்னு சொல்லிட்டு பேர், அவர் தான் வந்து இடிக்காக வாதாடுகிறார்.
ம் ம் விகடனுக்கும்
விகடனுக்கும் அவர் தான் வாதாடுகிறார், சவுக்கு சங்கருக்கும் அவர் தான் நெருங்கிய நண்பர்.
ம்
இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் சீல் வைக்கல, அந்த வீட்டு உரிமையாளரிடம் நீங்கள் வீட்டுக்குள்ளே கதவை திறந்துட்டு போனீங்கன்னா எங்ககிட்ட சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி தான் கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு.
ம் ம் அதுக்கும் துப்பி இருக்கு.
இப்படி ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு கௌரவமான ஒரு துறை, கௌரவமான துறைன்னு அவங்க சொல்லிக்கக்கூடிய ஒரு துறை ஏவல் படை இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம் ம் ஏவல் படை, ம் ம் ம்
இப்படி செஞ்சு நீதிமன்றத்தில் மூக்குடைப்பட்டு கொண்டு இருக்கிறது.
ம்
ஆனால் அதை பற்றி வந்து modi அரசாங்கம் எந்த கவலையும் படுற மாதிரி தெரியல.
இல்லை, இப்போ இனிமேல் வந்து இடியை இவ்வாறாக பயன்படுத்த முடியுமா அப்படின்னு amitshah ஒரு பயத்துடன் தான் இனி செயல்படுவார்.
ம் இது செயல்படுவார்.
ஏன்னா இது வந்து பல செருப்படிகளை வாங்கி கொடுக்கிறது. போன மாதம் கேரளாவில் இடியை சார்ந்தவர்கள் லஞ்ச ஒழிப்பு, கேரளா லஞ்ச ஒழிப்பு துறையால் கைது செய்யப்பட்டிருக்கார்கள், கேஸ் போடுவேன்ட்டு. அதுக்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு பெண் ஒரு ஒரு எதெல்லாம் வச்சு இடி மிரட்டுறாங்க பாருங்க.
அதாவது முன்னாடிலாம் போலி வருமான வரித்துறை அதிகாரி அப்படின்னு போலியாக ஒருத்தர் கார்டை போட்டுக்கிட்டு போய் மிரட்டுவான், போலி ஐபிஎஸ் அதிகாரி இது மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க.
ம் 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 இப்போனா நிஜத்தை,
ஆனால் இங்கே ஒரிஜினல் துறையே அந்த மாதிரி வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கிறது.
ஆமா, ஒரு பெண் வந்து தன்னோட படுக்க வரலாம் இடி அனுப்புவேன் மிரட்டுறது எவ்வளோ கேவலம்.
ம் ம். இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஒரு சித்தி காப்பான்னு ஒரு வழக்கறிஞர் தன்னோட வந்தவருக்கு 5000 ரூபா போட்டிருக்காரு.
ம்.
5000 ரூபா போட்டு அதுக்கு PMLA case. எப்ப இடி பிச்சின் பண்ணலாம் அப்படின்றதுக்கு அவங்க ஒரு கைட்லைன்ஸ் வச்சிருக்காங்க. 2022 அது ஹிந்துலையுமே வந்திருக்கு. என்ன சொன்னா 1 கோடி ரூபா வந்தாதான் நீ இடி வந்து உள்ள வர முடியும்னு.
உள்ள வர முடியும்.
இப்போ இந்த டாஸ்மாக் கேஸுக்கு வருவோம். டாஸ்மாக் கேஸ்ல 41 கேஸ்ல 32 கேஸோ 37 கேஸோ வந்து admk பீரியட்ல போட்டது.
2011லேருந்து 21 வரைக்கும்.
11லேருந்து 14லேருந்து இது வரையும் 21 வரையும் திமுக ஆட்சியிலையும் போடப்பட்டிருக்கு.
21 வரைக்கும்.
இந்த மொத்த கேஸோட குறை அமௌண்ட்டுன்னு வரும்ல கொலேட்டிவா, அதுவே 29 லட்சம் 27 லட்சம் கிட்ட தான் வருது.
ம்.
இப்போ நீ எப்படி வந்த?
ம்.
இன்னொன்று நம்ம முக்கியமாக ஒன்று பார்க்கணும். இப்போ டாஸ்மார்க்கோ இல்லை இப்போ இந்த சம்மந்தப்பட்ட ஆகாஷ் பாஸ்கரன்றவங்களோ வந்து இடி வந்து ரைட் பண்ணால் போய் கோர்ட்டில் போய் அப்பீல் பண்ணுறாங்களா, இது வந்து முறைகேடான
இல்லை, இது ஒரு யூகம் தான் இடி சொல்லுது. அது ஒரு எவ்வளோ கேவலம் அது.
இது ஒரு இல்லை வரேன். இப்போ இவங்க போய் கோர்ட்ல போய் ஒரு ஸ்டே வாங்குறாங்க. ஆனா edappadi யோட சம்பந்திகள் 2014 இருக்கட்டும், இப்போ 2025 ஜனவரி மாசமா இருக்கட்டும், இடி போய் ரைட் பண்ணுது இல்ல. ஏன் அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்லை? அவங்க கோர்ட்டுக்கு போன மாதிரி நம்ம படிக்கல.
கூட்டணியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் அப்படியே தூக்கி கிடப்பில் போட்டாங்கல்ல.
இது வந்து அப்ப இவ்வளவு பெரிய யார் அந்த சார்னு கேட்கிறாருல edappadi palanisamy, நம்ம கேட்கணும் யார் அந்த சம்பந்தி கேட்கணுமா இல்லையா? இந்த கேள்வியை யாருமே கேட்கறது இல்லை.
யார் அந்த சம்பந்தின்னு கேட்டால் edappadi அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய நேரடியான சம்பந்தி கிடையாது அப்படின்றாரு.
அவர் என்னோட ரத்த சம்பந்தம். ம்
அதாவது மிதுனுடைய மாமனார் தான் எனக்கு சம்பந்தி, மிதுனுடைய சகலையுடைய மாமனார் எனக்கு எப்படி சம்பந்தி ஆக முடியும்?
ம் ம்
ஒன்று விட்ட சம்பந்தின்னு தானே சொல்லணும், ஏன் டைரெக்டாக சம்பந்தின்னு சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு லாஜிக் கேட்குறேன்.
ம்
இது ஒரு லாஜிக்.
உலக வங்கி கடன் தருது தமிழ்நாட்டுக்கு இல்லையா?
ம்.
அவன் ஒரு நாம்ஸ் வச்சிருக்கான், நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதையும் மீறி நீ ஏன் அந்த ஆளுக்கே வந்து கொடுக்குற?
ம்.
ஏன் உன் சம்பந்திக்கே நீ சம்பந்தியாக சொல்ல
ஏன்னா உலக வங்கின்னா உன் சம்பந்திக்கு டெண்டர் கொடுத்தாதான் நாங்கள் கடன் கொடுப்போம்னு சொல்லிச்சா அவங்ககிட்ட வந்து.
சொன்னுச்சா? சொன்னுச்சா உனக்கு? இன்னொன்னு, நீ வந்து இடி தான் வந்து அப்பழுக்கற்ற இதுன்ற, அப்ப உன் சம்பந்தி மேல ஆக்ஷன் எடுத்தானுங்கல்ல, உன் சம்பந்தி மேல ரைடு அடிச்சாங்கல்ல, ஏன் அந்த சம்பந்தியை பத்தி நீ பேச மாட்டேங்கிற?
ம்.
கேரவன்ல ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகல் வந்து நம்ம பல தடவை பேசியிருக்கோம்.
ம்.
என்ஐஏவோ இல்லை வேற எந்த ஏஜென்சியோ ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு தான் அது வந்து ப்ரெஸ் வந்து பேசுது அப்படின்னு. ஆனா இடி மட்டும் முதலில் ப்ரெஸ்ல வருது, அதுக்கப்புறம் அண்ணாமலை போன்ற அந்தந்த பாஜக கைகூலிகள் அதில் எடுத்து பேசுறாங்க, அதுக்கப்புறம் தான் ப்ரெஸ் ரிலீஸ் வருது.
ம்.
எப்படி?
இல்லை, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அண்ணாமலைன்னும் போது நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
அண்ணாமலை வந்து பல தகவல்களை வந்து வெளியிடுகிறார், கசிய விடுகிறார்.
ம் ம்
இது எல்லாமே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்
அவர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி என்கிற அந்த விஷயத்தை வந்து அவர் தவறாக பயன்படுத்துகிறாரு.
ம் ம்
அவருடன் வந்து அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தபோது அவருடன் வந்து தொடர்பில் இருந்தவர்களை எல்லாம் மிரட்டியோ அல்லது வேறு ஏதோ அனிட்ராப் மாதிரியான ஏதோ ஒரு விஷயத்தில் சிக்க வைத்தோ அவர் அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்களை எல்லாம் வந்து கொண்டு வராரு.
ம் ம்
அங்கே டிஸ்கஷனில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை எல்லாம் ஒரு ஆதாரம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து காமிக்கிறாரு.
இல்ல இப்படி நடக்குதா, இல்ல ரிவர்ஸ் நடக்குதான்னு கூட நம்ம இவன் 1000 ரூபா 1000 கோடின்னு சொன்னோன்னா இடி வந்து 1000 கோடின்னு சொல்றானா?
இது தப்பான ஒரு விஷயம் இது. ம் ம்
அப்படியே தானே இருக்கணும். நீ எவ்வளோ எவ்வளோ டிராமா பண்ண.
ம்
அந்த டாஸ்மார்க் இன்சார்ஜ் ஐஏஎஸ்ல இருந்தவர்,
இது தவறான முன்னுதாரணம் இல்லையா? ஒருத்தன் வந்து ஐபிஎஸ் ஆகவோ ஐஏஎஸ் ஆகவோ தேர்வு பெற்று ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் சர்வீஸில் இருந்துட்டு அதை வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு இது மாதிரி அரசியலுக்கு வந்து மிரட்டல் தொழிலை செய்து பல்லாயிரம் கோடிகளை வந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது. அது எவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம். அண்ணாமலையை பார்த்துட்டு நீங்கள் அருண்ராஜ் வந்திருக்கிறாப்புல, இந்த மாதிரி வரிசையாக இனிமேல் எல்லாரும் வந்தாங்கன்னா என்ன ஆகும் நாடு?
இந்த டாஸ்மார்க்கோட இயக்குனர் ஐஏஎஸ் கேடர்ல இருந்தவன் வீட்டில் வாட்ஸ்அப் எல்லாம் இருந்தது. எவ்வளோ கதை கட்டுனீங்க.
யாராவது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எடுத்து அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை மெனக்கெட்டு பிடிஎஃப் ஆக்கி அந்த பிடிஎஃபை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பிரிண்ட் அவுட்டை இடி வரும்போது போய் கிழிச்சு வீட்டு பின்னாடியே போடுவாங்களா?
பிரிண்ட் அது A4 சைஸ்ல.
அப்படி போட்டால் அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா? ஐஏஎஸ்ல இப்படி தான் அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்களா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் வருமா வராதா?
ஏன் ஓவர் the board பண்றீங்க?
ம்.
நேத்து சுப்ரீம் கோர்ட்ல துப்பு வாங்கியிருக்கீங்க, உயர்நீதிமன்றத்தில் துப்பு வாங்கியிருக்கீங்க. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இந்திய இறையாண்மையை ஒரு ஸ்டேட்டோட சாவர்னிட்டியை மீறி இடி செயல்படுதுன்னு துப்பு வாங்குது.
இன்னும் நீதியரசர்கள் சொல்லாத ஒரு விஷயம், இடி எதுக்கு தண்டத்துக்கு இருக்கிறத கலைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நடக்கலை.
ம் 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 இப்போ என்ஐஏ போலவும் மற்ற ஏஜென்சிகள் போலவும் முதல்ல ப்ரெஸ் ரிலீஸ் கொடு, அதுக்கப்புறம் மற்றவன் பேசட்டும்.
இல்லை, உன்னால ஒன்றிய அரசுக்கு அசிங்கமாக இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்ட்னால அசிங்கமாக இருக்குது.
ம் ம் ஒன்றிய அரசுனா BJP இல்ல, ஒரு
ஒட்டு மொத்தமாக ஒரு ஒன்றிய அரசு ஒரு செட்டப்பு, ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கே உன்னால் வந்து கேவலமாக இருக்குது.
ஆ ம் ம்
உன்னுடைய அதிகாரிகள் அந்த லட்சணத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. எவ்வளவு மிதி வாங்கினாலும், நீதிமன்றத்தில் மிதி வாங்கினாலும் சூடு சொரணையே இல்லாமல் வெக்கம் இல்லாமல் மறுபடியும் போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நின்று அதே பொய்யை திரும்ப திரும்ப எத்தனை முறைடா சொல்லுவீங்க அப்படின்னு இல்லை கேட்க வேண்டியிருக்கு.
ம் இப்போ அஇஅதிமுகவின் ஒரு பிரிவா இருக்கக்கூடிய ஓபிஎஸோட வைத்தியலிங்கம் வீட்டில் இடியும் ஐடியும் ரைடு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? அவர் கோர்ட்டுக்கு போன மாதிரி தெரியலையே.
இங்கே மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுக்க அப்படிதாங்க.
ஆ
மேற்கு வங்கத்தில் அப்படி தான் நடக்குது, மகாராஷ்டிராவில் அப்படி தான் நடந்தது, டெல்லியில் அப்படி தான் நடக்குது.
ஆ
இவங்க வந்து இப்போ இடி என்பதை வந்து பாஜகவுடைய அமலாக்கத்துறை பிரிவு அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்ல, இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தைக்குன்னா ஒரு தலைவரை காங்கிரஸ் எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நியமிக்கும்ல, இங்க அந்த மாதிரி இடியை வந்து யூஸ் பண்ணுதா அப்படின்றத நம்ம கேட்கணும் இல்லையா?
இங்கே இடி அனுப்புகிறாங்க. ம் ம்
இப்ப இடியை பத்தி ஒரு
அவன் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகிறான். இந்த கார் ஒயரை வந்து எலி கடிக்கிற மாதிரி கடிச்சு விட்டு அந்த செட்டப்பையே காலி பண்ணி விட்டு போயிடுறான்.
உங்க பிரச்சனையை எல்லாம் சேர்த்து வந்துடுறீங்க இல்லையா? அடுத்து கீழடி வருவோம். கீழடி நாயகரம் யாரு?
யாரு? edappadi யா?
கீழடிக்கே
ஆமா, அவர் கீழடி நாயகர் தான். எப்படி நீச்சல் அடிப்பாருன்னு நமக்கு தான் தெரியுமே.
கீழடிக்கே போகாதவர் கீழடி நாயகர் இல்லையா?
ஓகே. ம்.
ஒரு சீக்வன்ஸ் பார்ப்போம். 2013ல 293 சைட் ஐடென்டிஃபை பண்றாங்க.
இருங்க, அதுக்கு முன்னாடி ஒரு காமெடி. மாஃபா பாண்டியராஜன் வச்சு பிரஸ் மீட் கொடுக்குறானுங்களே, இவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
ம் ம் ம்
இல்லை கேட்குறோம். அதுக்கு வந்து ஒரு நல்ல மூஞ்சி இல்லையா?
ம் ஜெயக்குமார் விட வேண்டியதானே?
வைகை செல்வனை வச்சு கொடு, வைகை செல்வனை வச்சு கொடு, ஏன் ஜெயக்குமாரை வச்சு கொடு. இவங்களாம் வந்து ஓரளவுக்கு பேசக்கூடியவர்கள்.
ம்
பொய் பேசினாலும் அந்த பொய்யை ஒப்புக்கொள்ளும் வகையில் பேசக்கூடியவர்கள் உள்ளவர்கள்.
ஓரளவு தமிழ் உணர்வு உள்ளவர்கள்.
மாஃபா பாண்டியராஜன் விட்டு பேச வைக்கிறிய, அது உனக்கே பேக் ஃபயர் ஆகாதா?
அதாவது குருமூர்த்தி edappadi palanisamy யும் ஓபிஎஸ்சியும் இம்பார்ட்டன்ட்னா இல்லையா?
ம்.
அவன் வந்து மாஃபா பாண்டியராஜனுக்கு ஞான குருவான்.
ஆமா, அவங்க இம்பார்ட்டன்ட் தான் குருமூர்த்திக்கு சொன்னதே மாஃபா பாண்டியராஜன் தான்.
அவன் அந்த குருமூர்த்தி வந்து ஞான குருவான் அவனுக்கு.
ம்.
அப்படி சொன்னவனை வச்சு பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. சரி, கீழடியில சீக்வன்ஸ் பார்ப்போம். edappadi யோட ரோல் என்னன்றதை மக்கள் முடிவு பண்ணட்டும். 2013ல மொத்தமாக 293 சைட்டு கிட்ட ஐடென்டிஃபை பண்றாங்க. 2015 போல இந்த அகழ்வாய்வு பணியை தொடங்குறாங்க. தொடங்கி ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 முடிஞ்சிருச்சு. அந்த ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ல கிடைக்கக்கூடிய தொல்பொருட்களை வந்து ஆய்வுக்கு அனுப்புறாங்க. ஆய்வுக்கு அனுப்பும்போது அங்கே மதம் சார்ந்து சாதி சார்ந்து எதுவுமே இல்லைங்கிறாங்க. மூணாவது ஃபேஸ் அப்போ இது இப்போ எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி அமர்நாத்தை வந்து மற்ற டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
அப்போ இன்னொரு சம்பவம் நடக்குது. அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை மைசூருக்கு அனுப்புறதா வந்து ஒரு இது மொத்தம்
ஏற்கனவே இங்கே என்ன கல்வெட்டு கட்சியாலும் மைசூருக்கு அனுப்புவாங்களா அந்த மாதிரி.
அந்த மாதிரி மொத்தமாக 6 ஏஎஸ்ஐல 6 பிரிவுகள் இருக்கு. அதில் தென் மாநிலங்களுக்குன்னு இவங்க ஒதுக்குனது ஒன்னே ஒன்று தான். மிச்சது எல்லாமே நர்மதா சார்ந்து ஹரப்பன் இது சார்ந்து தான் நடக்குது. இப்போ இதுக்கு வருவோம். அப்போ 2016 அப்போ கலைஞர் வந்து எச்சரிக்கிறார், இங்கேருந்து அங்கே எடுத்துட்டு போக அனுமதிக்க கூடாது, நம்மளுடைய வரலாற்றை நாம் அழிந்து போய்விடும் அப்படின்னு. அப்போ 2016 டிசம்பர் 2 அம்மையார் உயிரோடு அப்போலோவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
ம்.
ஓகேவா? அப்ப வந்து இவங்க வந்து நாங்க அருங்காட்சியகம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமைக்கவே இல்லை. இந்த சைட்டு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கும் வந்து கேஸ் போடல. கனிமொழி மதி அப்படின்ற ஒரு பகுத்தறிவாளர் கழகத்தை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் தான் வந்து கேஸ் போடுறாங்க. எதுக்கு கேஸ் போடுறாங்கன்னா, இந்த சைட் அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை அங்கே கொண்டு போகக்கூடாது, இங்கேயே ஒரு அருங்காட்சியகம் அமைக்கணும், அமர்நாத் ராமகிருஷ்ணனா திரும்பி வரும். 3 கேஸ், 3 கேஸுக்கும் அவங்க வந்து நீதிமன்ற உத்தரவு வருது. நீதிமன்ற உத்தரவு வந்ததுனால இதெல்லாம் நடக்குது. இல்லாட்டி திருவாளர் பழனிசாமி அவர்கள் எப்படி நீட்டுக்கு மற்ற இதுக்கெல்லாம் வந்து காமிச்சுக்கிட்டு
எல்லாத்தையும் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குப்பான் அப்படிங்கிற மாதிரி.
இருந்தாரோ அதே போலதான் நடந்திருக்கும். அதுவும் இல்லாமல் கீழடி நாகரிகம் பாரத நாகரிகம் சொன்னவன் தான் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர்.
நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்த மாஃபா பாண்டியராஜன்.
நேத்தாதான் தான் சொல்றான், ஆரியர் திராவிடர்ன்ற ஒரு கான்செப்டே இல்லாத நீங்க கொண்டு வரீங்கன்னு.
ம்.
உன் கட்சியில எதுக்குடா திராவிடம் இருக்கு, எதுக்கு அண்ணா இருக்கு, amitshah திருடர்கள் ஏதாவது ஒண்ணு சொல்லு.
இந்த கீழடி பானையில் வந்து பாரதம்னு எழுதிருந்துச்சா?
பாரத நாகரிகம்ன்றது வந்து எப்ப வருது?
ம்.
முதல்ல கீழடியில தமிழ் இப்ப இருக்க ரிட்டன் ஸ்கிரிப்டே இல்லைங்க அங்க.
கிடையாது. அது எப்படி இருக்கும்? அது இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்திருக்க முடியும்?
அதாவது தமிழ் நில
இவங்களுக்கு நம்ம ரொம்ப புரியும்படி சொல்லணும்னா தொல்காப்பியத்துக்கு ரொம்ப முற்பட்டது கீழடி நாகரிகம்.
ஆமா,
தொல்காப்பியமே வந்து ஒரு 3000 வருஷம் பழமை கொண்ட ஒரு இலக்கண நூல்.
இலக்கிய நூல்.
அதற்கு முன்னாடி வந்து ஒரு 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி கீழடியில் ஒரு நாகரிகம் இருந்தது என்பதற்கான ஆதாரங்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்குது.
ம்
இது என்ன திமுக காரன் போய் நோண்டி எடுத்தானா, இல்லை தமிழ் உணர்வாளர்கள் போய் உள்ளே போய் நோண்டி எடுத்து சொன்னாங்களா?
ம் அங்க பெரியாரோட கைத்தடி இருக்கு, அண்ணாவோட மூக்குப்பொடி டப்பா இருக்கு, கலைஞரோட கண்ணாடி இருக்கு நான் சொல்றோம்.
சொன்னாங்களா? தொல்பொருள் ஆய்வுத்துறை நோண்டி எடுக்குது.
ம்
அதுக்குள்ளே வர்றதெல்லாம் வச்சு கார்பன் டேட்டிங் முறையின்படி வந்து அறிவியல் பூர்வமாக இது இவ்வளவு ஆண்டுகள் பழமையானதுன்றது. அங்கே தமிழ் இருந்தது, தமிழர் இருந்தது, இதையெல்லாம் கூட விட்டுருவோம்.
ம் எதுவுமே இல்லை.
அங்கு மனிதர்கள் இருந்தார்கள், நாகரிகமாக வாழ்ந்தார்கள் ஆதாரம் தானே அது.
ம் அஞ்சு ஊருக்கு ஒரு பொது சுடுகாடு இருந்திருக்கு.
ம்
இப்ப வரையும் தமிழ்நாட்டுல தனி சுடுகாடு இருக்கு ரெண்டு. இப்ப திமுக வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்து தான் இதைக்குமே ஒரு தீர்வுக்கான வழியா இருக்கு. பொது சுடுகாடு இருந்தாலும் அந்த பகுதிக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுப்போம் அப்படின்ற அளவு ஒரு சட்டம் மூலியமா வலுக்கட்டாயமா கொண்டு வர வேண்டியதா இருக்கு.
ம்
ஆனா இது எதுவுமே இல்லாம ரொம்ப முற்போக்கா சிந்திச்சு ரொம்ப மதம் சார்ந்து இல்லாமல் சாதி சார்ந்து இல்லாமல் இருக்கு.
இவங்களுக்கு என்னன்னா கீழடியிலிருந்து இதை இந்த இடத்துக்கு வந்து ராமர் வந்துட்டு போனார், இலங்கைக்கு போகிற வழியில் ராமர் இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு போனாருங்கிற மாதிரி ஏதாவது ஆதாரங்களை கீதாரங்களை நம்மளா உருவாக்கி கொடுத்தோம்னா ஏற்றுப்பானுங்க போல் இருக்குது.
ம் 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 ம்
சரி, இவ்வளவு வாய் இருக்குது உங்களுக்கு, கீழடிக்கு ஆதாரம் கேட்குறிய, ராமர் பாலம் இருக்குன்னு இன்னி வரைக்கும் சொல்லி கிடக்கிறிய, ராமருக்காக குரங்குகள் பாலம் கட்டிச்சுன்னு சொன்னீங்க, அங்கே ஒரு அகழ்வாய்வு செஞ்சு குரங்குங்க பாலம் கட்டிச்சுன்னு நிரூபி
ம் ம் சயின்டிபிக் எவிடன்ஸ்ன்ற வார்த்தையை BJP யூஸ் பண்ணலாமா?
சொல்லலாமா?
ஆ
உனக்கு மதுராவில் என்ன கிடைச்சதுன்னு எங்களுக்கு தெரியும் இல்லை, அதுக்கப்புறம் ஊற்றி மூடிட்டல்ல, அங்கே ரொம்ப நோண்டனா உங்களுடைய புராண குப்பைகள் எல்லாமே பல்லு இழிச்சு போயிடும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போய் தானே ஊற்றி மூடினேன்.
ஆ ம் அமர்நாத் ராமகிருஷ்ணனை அனுப்பிச்சு விட்டு இங்க வந்து இன்னொரு ஆளை போடுறாங்க ஏஎஸ்ஐல. அவர் வந்து இனிமேல் இங்க தோண்ட ஒண்ணுமே இல்லை, இழுத்து மூடிடலாம்.
எங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி பூம்புகாரில் தோண்டுங்கயா, கடலுக்குள்ளே வந்து அவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறது.
ம்
2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாபெரும் துறைமுக நகரமாக இது இருந்திருக்கு.
ம்
இங்கே வந்து மிக நாகரிகமாக மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சிலப்பதிகாரம் என்பது புனை சுருட்டு கிடையாது.
ம்
அப்படி ஒரு கதையை எழுதுவதற்கான இதெல்லாம் இருந்திருக்கு, அதற்கான ஆதாரங்கள் கிடைக்குதுன்னு சொன்னப்ப அதில் ஒன்றிய அரசாங்கத்துடைய தொல்பொருள் துறை ஆய்வுத்துறை வந்து ஆர்வம் காமிக்கல.
ம் இல்லை, இப்போ திருமா வந்து ஒரு வேலிடா ஒன்று சொல்றாரு, தமிழ்நாட்டிற்குன்னு ஒரு ஏஎஸ்ஐ வச்சுக்கணும் நம்ம அப்படின்றது.
ம் ம்
அது உண்மையிலே ஒரு அதிமுக எதிர்கட்சியா இருந்தா, அவங்களுக்கு சொரணன்னு ஒன்று இருந்தா, சுயமரியாதைன்னு ஒன்று இருந்தா திருமா சொன்ன மாதிரி சொல்லியிருக்கணும்.
ம் Correct correct.
இல்லையா? மனுஷனா இருந்தா நீ மாட்டு மூத்திரம் குடிக்கிறியா? அவங்க சரஸ்வதி நாகரிகம் தான் வந்து பழசு பேரு.
அப்படி ஒரு ஒன்று கிடையவே கிடையாது.
ஆ ஆ
சரஸ்வதினு ஒரு நதியே கிடையாது. கேட்டால் அது வந்து ஒரு விர்ச்சுவல் ரிவர்ன்றானுங்க.
ஆ ஆ ஆ என்னன்னா என்னன்னா
என்னங்கடா இது? இதுனா க்ளவுட் கம்ப்யூட்டிங்கா? என்னென்ன வார்த்தைலாம் சொல்கிறானுங்க. அது ஒரு விர்ச்சுவல் ரிவர். அது வந்து பூமிக்கு அடியிலேயே ஓடும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. பூமிக்கு அடியில் ஓடுச்சுன்னா கூட பள்ளம் தோண்டினா உள்ளே ஓடுறது நம்மளுக்கு தெரியணும்ல.
இந்த கீழடி நாயகருக்கு திருப்பி வருவோம். அவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்றாரு, சென்ட்ரல் மார்க்கெட் மதுரையில் இருந்த பகுதி.
ம்
அவர் ரெண்டு விஷயம் சொல்றாரு. நமக்கு கிடைக்கிறது எல்லாமே அதிகப்படியாக பரியல் சைட்டு தான், ஹேபிச்சுவல் சைட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்குது. ஏன்னா தமிழர்கள்னா ஆதி தமிழர்கள், தமிழ் பேசாதவர்கள், இங்க இருக்கிறவங்க எவனுமே வந்து நொமேடு கிடையாது, ஒரே இடத்துல புழங்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அதனால நமக்கு ஹேபிச்சுவல் சைட்டு கிடைக்காது.
ம்
அதையும் மீறி மதுரையில சென்ட்ரல் மார்க்கெட் இருந்த இடம், அங்க வந்து ஒரு சைட்ல ஒரு குழி நோண்டுறதுக்கு கேட்டோம் admk பீரியட்ல, அங்க வந்து அதெல்லாம் முடியாது, சைக்கிள் டெண்டர் விட்டுருன்னு அவர் சொல்றார்.
ம் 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 ஆமாம் ஆமாம், ரொம்ப முக்கியம். சைக்கிள் நின்று விட்ருக்கோம்ல, சைக்கிள்லாம் நிறுத்தி இருக்கிறோம். அங்கே போய் ஏதாவது தோண்டி ஏதாவது நமக்கு ஏதாவது ஆதாரம் ஏதாவது கிடச்சிச்சின்னா, இங்கே வந்து 8000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் நாகரிகமாக வாழ்ந்தான்னு ஏதாவது ஆதாரம் கிடச்சிச்சின்னா, நாங்கள் இப்போ நாகரிகம் இல்லாமல் இருக்கிறோமே, அதிமுகங்கிற ஒரு கட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறோமே, மக்கள் நம்புவார்களா?
ம் ஏண்டா நாங்க வந்து
8000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தவங்க நாகரிகமாக இருந்தாங்கன்னு சொன்னால் நம்புவாங்களா அப்படின்னு அவங்களுக்கு பிரச்சனை.
நாங்க என்ன கீழடி நோண்டி இங்க ஜீசஸோட கால் செருப்பு இருக்கு, இல்ல அல்லாவோட குரான் எதுவும் இருக்குன்னு நான் சொல்றோம்.
ம்
இங்க எதுவுமே இல்ல, நாங்க எதுவுமே இல்லாம நாகரிகமா வாழ்ந்தோம்னு சொன்னா உனக்கேன்னு எரியுது.
ம் ம்
இல்ல நாங்க அங்க புத்தர் சிலையை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா சொல்றோம்.
ம்
அதுனா இல்ல, புத்தர் சிலை அதுக்கப்புறம் வருது.
இது சமயங்களுக்கு முற்பட்ட ஒரு காலமாக இருந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து இப்போ என்ன மாதிரியான கடவுளர்களை அவர்கள் வந்து இது பண்ணாங்க, கடவுள் நம்பிக்கை இருந்ததா, வழிபாடு இருந்ததா, அதற்கான ஆதாரங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கல.
ம்
அங்கு மனிதர்கள் நாகரிகமாக வாழ்ந்தார்கள், ஆடை ஆபரணங்களோடு வாழ்ந்தார்கள்.
ம்
அவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த முத்து மாலை இது மாதிரியான விஷயங்கள் நாமளே கீழடியில் போய் பார்த்தோம், நாம எல்லாத்தையுமே போய் பார்த்தோம்.
டாய்லெட் ஆமா, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருந்திருக்கு, கழிப்பறை வசதிகள் இருந்திருக்கு.
ஆமாம், இங்கே காட்டு மிராண்டிகளாக இலைத்தழை உடுத்தி வாழலை, அவங்க நாகரிகமாக வாழ்ந்தார்கள்.
ம் ம்
அவங்க வந்து சமைச்சு இருக்கிறாங்க, அதற்கான பாத்திரங்கள் இருக்கிறது, எல்லாமே இருக்குது.
ம் இந்த வீவிங் டூல் முதற்கொண்டு இருக்குங்க.
அவங்க ஆடை நல்ல நாகரிகமான ஆடை அணிஞ்சிருக்காங்க, அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது.
ம்
இந்த ஆதாரம்லாம் இருக்குது அப்படின்னு திரும்ப போய் காமிச்சோம்னா இதுக்கு என்ன ஆதாரம்னு திருப்பி அவன் கேட்குறான்.
ம்
டே, நான் காமிச்சதே ஆதாரம் தாண்டான்னு சொன்னால் வாழைப்பழம் கணக்கா, இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறான்.
ம்
அந்த ஆதாரத்தை கொடுத்த அதிகாரியை மாற்றிக்கிட்டே இருக்கான், பந்தாடிக்கிட்டே இருக்கிறான்.
இன்னொன்று இந்த நாகசாமி பாக்கி வருவோம். 1976 அங்க இருக்கிற ஒரு வாத்தியார் கீழடி,
ISO முத்திரை குத்தப்பட்ட சங்கிகள் ரெண்டு பேருமே.
ஆமா, ஒருத்தன் செத்துட்டான்.
ம்
1976 ஒரு வாத்தியார் ஒருவர் வந்து கீழடியிலேருந்து இது கிடைச்சிது அப்படின்றத வந்து கொடுக்குறார்.
ம்
நீ மனுஷனா இருந்தா, உனக்கு தமிழ் உணர்வு இருந்தா நாகசாமி என்ன பண்ணியிருக்கணும்?
ம்
அங்க தோண்டுங்கப்பா, வேற ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு இருக்கணும்.
ம்
நான் அதை வந்து உடனே மேலே அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. 76 வந்து ஒன்று எமர்ஜென்சி.
அமெரிக்காங்கிற ஒரு நாடே 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. நாம பேசிட்டு இருக்கிறது 5000 வருஷத்துக்கு முன்னாடி விஷயங்களை பற்றி.
அப்பயே இதை பற்றியான ஒரு அகழ்வாராய்ச்சி நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? ஏன் வந்து உங்களுக்கு தமிழர்கள்
என்ன இழவையா சொல்லிட்டு போங்க. இதை இந்தியான்னு சொல்லுங்க, பாரதம்னு சொல்லுங்க, என்ன இழவையா சொல்லுங்க. இங்கு வந்து 6000 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நாகரிகம் இருந்தது. அதை முதல்ல ஒப்புக்குங்க.
ஏன்
அது நமக்கு பெருமை தானே, எல்லாருக்கும் தானே.
இந்தியாவுக்கே பெருமை தானே? இரும்பின் நீ சொல்ற இந்தியாவுக்கும் பாரதத்திற்கும் பெருமை என்னன்னா, தமிழ்நாட்டுல இரும்பை உருக்குற டெக்னாலஜி 5000 ஆண்டுகளுக்கு பின்னாடி இருந்திருக்கு.
இந்தியாவுக்கு நீ பாரதம் சொன்னா அதுக்கும் பெருமை தானே. அது இருந்திருக்கிறது, இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
இரும்பை எப்படி உருக்கி இருக்கார்கள் அப்படின்றது உனக்கு பெருமையா?
ம்.
நீ இந்தியான்னு சொல்லிருக்கல்ல, இந்தியான்னு சொல்ற, நாங்க இந்திய துணை கண்டோங்கிறோம்.
ராமரோட வில்லு இரும்பால் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நீ ஒப்புக்குவியா?
ஏன் இவ்வளோ ஒரு இவங்க பிரிவினைவாதியா நம்ம பிரிவினைவாதியான்னு தெரியலையே
அதுதான் நமக்கே புரியல.
இல்லையா? அடுத்து வந்து திருப்பி பேக் டு ஸ்கொயர் edappadi palanisamy க்கே வருவோம்.
ம்.
அவர் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு.
ம்.
எதுக்குன்னா அந்த மாம்பழம் விவசாயிகள் வந்து போராடுறாங்க
ம். ஏன் ஒரு 3 மாதம் முன்னாடி சொல்லியிருக்கூடாது? மாம்பழம் சீசனே முடியுது.
16ஆம் தேதி ஜூன் மாதம் பேச்சுவார்த்தை முடிஞ்சு எல்லாம் சரிசமமாக போயிடுச்சு. நேற்றும் முந்தா நாளும் கிருஷ்ணகிரியில் போராட்டம்.
ம்.
மெட்ராஸ் வர முடியாதுல்ல இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கேயே தானே.
அதாவது அந்த அம்மா கொடநாட்டில் இருந்துச்சுன்னா, அதாவது குளிர் தேசங்க.
ம். ஐயா ராமதாஸ் கூட வாரத்துக்கு ஒரு வாட்டி மெட்ராஸ் வந்துட்டு போறாரு, உனக்கு என்ன கேடு?
சேலத்துல அவ்வளோ பெரிய வெயில்ல எப்படிதான் வந்து அதை கொடநாடுன்னு நினைச்சு வாழ்றாருன்றதே புரியலங்க.
ம். ம்.
ஒரு மண் சார்ந்த மனுஷன், என்ன இருந்தாலும்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே அவர் தினமும் மம்டியை தூக்கிட்டு விவசாயத்துக்குள்ள போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
தெரில.
காடு கரையெல்லாம் இருக்கும்ல.
அதாவது பேச்சுவார்த்தை முடிஞ்சு அது எல்லாமே சும்மா இப்ப வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு edappadi palanisamy. ஒரு பக்கம் இப்படி ஜோக்கர் தானம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டிற்கு விரோதமான பல விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா?
இல்லை, அது ஒரு முகமூடி தான் ஜோக்கருங்கிறது.
ஆமா.
உண்மையில் அந்த ஆள் வந்து ஒரு கொடூரமான வில்லன்.
காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு.
ம்.
வாரியம்ங்கிறது அட்டானமஸ் பாடி இல்லையா?
அட்டானமஸ் பாடி,
ஆனா BJP அமைச்சது என்ன? ஆணையம், காவேரி மேலாண்மை ஆணையம் கமிஷன்.
அது ஒரு கமிஷனரேட்,
அது எதுக்கு ரிப்போர்ட் பண்ணுது? ஒன்றிய அரசோட ஜல்ஜீவன் துறை அது கீழே ரிப்போர்ட் பண்ணுது.
ஒன்றிய அரசாங்கம். ம்.
நீ என்ன சொன்ன? 2018 கர்நாடகால BJP சேர்ந்துனா தண்ணி வரும் அப்படின்னு சொன்ன இல்லையா?
ம்.
ஆணையத்தை வந்து இப்ப இது பண்ணிட்டான். நீ விவசாயியா? நீ இன்னொன்னு வந்து 2020 வந்து டெல்டா மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் இதாக அறிவிச்சோம் அப்படின்னு சொன்ன.
அறிவிச்ச. ம்.
ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்லியிருக்கு? அப்படி எங்களுக்கு ஒரு அறிவிப்பே வரலன்னு இருக்கு.
அப்படி ஒரு சிஸ்டமே கிடையாதுன்னு.
சிஸ்டமே கிடையாது, எங்களுக்கு ஒரு அறிவிப்பே வரலன்னுச்சு. நீ விவசாயி விவசாயின்னு சொல்லிட்டு 3 வேளாண் விவசாயிகள் செத்த 700 பேர் டெல்லி உண்ணாவிரத்துல செத்துருக்காங்க. எத்தனை பேர்?
ம். 700 பேர்.
700 பேர் செத்துருக்காங்க. அந்த சாவு காரணம் யாரு?
ம்.
நீயும் தானே, நீயும் தான்.
நீயும் தான் பிஜேபியோட தானே சேர்ந்தா நீ கும்மி அடிச்சுன்னு இருந்த.
modi யே வந்து அது தவறான இது, நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன்னு பின்வாங்கிட்டார். நீ அப்ப என்ன சொன்ன? ஸ்டாலினுக்கு தான் இந்த சரத்து பத்தி ஏதாவது தெரியுமா?
ம்.
அவர் என்ன விவசாயியா? நான் விவசாயி.
ம்.
உன் மூஞ்சில என்னத்தை பூசிக்க போறப்ப கேட்பாங்களா இல்லையா விவசாயிகள்?
ம். அதுக்கப்புறமா அந்த சட்டங்களை திரும்ப பெற்றுட்டாங்க. நீ என்ன பண்ண நீ?
நீ என்ன பண்ண?
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவரா இல்ல ஒரு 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 ADMK இத்தனை பேர் தொண்டர்கள் இருக்காங்கல்ல, உனக்குன்னு ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, அது எத்தனை பேர் விவசாயிங்க இருப்பாங்க? இவ்வளோ ஒன்றிய அரசு சிஏஏ கொண்டு வந்தப்ப ஆதரிச்ச, அதுக்கப்புறம் கூட்டணி மாறினப்புறம் நீ பேக் அடிச்ச, இப்ப திருப்பி அவங்களோடய கூட்டணி வச்சிருக்க. இப்ப அவங்க தான் சொன்னாங்க, இங்க ஸ்கந்தர் மலையை வந்து திமுக வந்து முஸ்லிம்களுக்கு ஒதுக்க போகுதுன்னு. அவங்க முருகன் மாநாடு நடத்துறாங்க, நீ வாழ்த்து தெரிவிக்கிற, நீ மனுஷனா? கேட்பாங்களா இல்லையா உனக்கு ஓட்டு போட்டவங்களே?
இன்னும் கலந்துக்கிறாரா என்னன்னு தெரியல.
ம்
இவரை வந்து கூப்பிட்ருக்காங்க, எல்லாரையும் கூப்பிட்ட மாதிரி இவரை கூப்பிட்ருக்காங்க.
ம்
சிஎம்ஐயும் நாங்கள் கூப்பிட போகிறோம், ஆனால் அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேன்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
சரி, அது இருக்கட்டும். edapadi யை வந்து கூப்பிடும்போது edapadi ஒரு கண்டிஷன் போட்டிருக்காராம்.
ம்
எனக்கு வந்து மேடையில் உட்காரத்துக்கு இடம் கொடுக்கணும், என்னை வந்து நீங்கள் வந்து பார்வையாளராக உட்கார வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது, 10ஓட 11ஆ உட்கார வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது, என்னையும் மேடையில் உட்கார வச்சிங்கன்னா நான் வந்து அந்த முருகர் மாநாட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் ஏன் முருகன் வேஷமே போட்டு உக்காரேன்.
முருகர் வேஷமே போட்டு உட்காரு.
ம் ம்
எம்ஜிஆர் முருகர் வேஷம் போட்டவர் தான், புரட்சி தலைவி அம்மாவே வள்ளி வேஷம் போட்டவங்க தான்.
ம்
அப்படி இருக்கும்போது நீயும் வேஷம் போட்டு போய் உட்காரு, உனக்கு தான் பிடிக்கும்ல.
உனக்கு தான் எம்ஜிஆர் வேஷம் பிடிக்கும்ல? ம் இல்லையா?
இல்லைன்னா அட்லீஸ்ட் செல்லூர் ராஜுக்காக அந்த வேஷத்தை போட்டு அனுப்பு, அம்சமாக இருப்பார்.
அம்சமா இருப்பார். மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.